அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பா பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா T N P S C group four, group two, அதுக்கப்புறம் Madras high court exam, TET exam, இது எல்லாத்துக்குமே இது எல்லாத்துக்குமே பயனுள்ள வகையில் நம்ம வந்து முக்கியமான வினாக்கள் வந்து ஒரு இருபது வினாக்கள் பார்க்கலாம். ஸோ இந்த வினாக்கள் வந்து நான் எதுலேருந்து எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஏழாம் வகுப்பு தமிழ் புக்லேருந்து தான் எடுத்திருக்கேன். ஸோ இந்த இருபது வினாக்களும் நம்ம பார்க்கலாம். ஸோ அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் பட்டனும் ஆன் பண்ணி வச்சுங்க. ஸோ நீங்கள் அந்த மாதிரி எனக்கு வந்து ஒவ்வொரு வீடியோக்கும் எனக்கு நீங்கள் மோட்டிவேஷன் பண்ணினீங்க அப்படின்னா தான் நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறதுக்கு எனக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு கொஷின்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பிரித்தெழுதுக்கு கொடுத்துருக்கு. ஸோ இந்த பிரித்தெழுதுல பார்த்தீங்கன்னா வாய்த்தீன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கான கரெக்டான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆ ஆப்ஷன் வாய்த்து கூட்டல் ஈன். ஸோ ரெண்டாவது கொஷின் பாருங்கள். பகுபதத்தின் இடையில் அமைந்து காலம் அல்லது எதிர்மறையை காட்டுவது எது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கான கரெக்டான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா இ ஆப்ஷன் இடைநிலை, அதாவது மூணாவது ஆப்ஷன் இ ஆப்ஷன் இடைநிலை. ஸோ மூணாவது கொஸ்டின் பாருங்க. ஓரெழுத்து ஒரு மொழி பொருள் தருக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓரெழுத்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து நம்ம தேனு கொடுத்துருக்கோம். ஸோ இது இதுக்கு வந்து என்ன கரெக்டான ஆன்சர்னு பார்த்தீங்கன்னா இ ஆப்ஷன் கடவுள், இ ஆப்ஷன் கடவுள். ஸோ நாலாவது கொஸ்டின் பாருங்க. அன்ன மான டேஷ் திரிச்சொல் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து அன்ன மான டேஷ் திரிச்சொல்னு கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா இடை திரிச்சொல், இ ஆப்ஷன் தான் கரெக்டு, இடை இடை திரிச்சொல். ஸோ அஞ்சாவது கொஸ்டின் பாருங்க. இதழ் என்னும் சொல்லின் பொருளில் தவறானது எதுன்னு கேட்குறாங்க. ஸோ இதழ் என்னும் சொல்லின் பொருள் வந்து கேட்கல, அதில் வந்து எது தவறு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த நாலுல வந்து எது தவறு அப்படின்னு சொல்லி தான் கேட்குறாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இதழ்னாலே உதடு அப்படின்னு தெரியும். ஸோ கன்னிமை பனையேடு அப்படின்னு சொல்லியிருக்கு. இதில் தவறான சொல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காகிதம். காகிதம் இதழ் என்னும் சொல்லின் பொருளில் தவறானது காகிதம் தான் இதுக்கு தவறான ஆன்சர். ஸோ நெக்ஸ்ட் பாருங்க ஆறாவது கொஸ்டின். இந்த வேலையை முடிக்க ஒரு கை குறைகிறது என்பது டேஷ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இ ஆப்ஷன், அதாவது சினையாகு பெயர், இ ஆப்ஷன் சினையாகு பெயர் தான் இதுக்கு கரெக்டான ஆன்சர். ஸோ நெக்ஸ்ட் பாருங்க ஏழாவது கொஸ்டின். வழக்கு எத்தனை வகைப்படும்? வழக்கு வந்து எத்தனை வகைப்படும் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா இரண்டு வகைப்படும். இ ஆப்ஷன் கரெக்டு, இரண்டு வகைப்படும். வழக்கு வந்து இரண்டு வகைப்படும். எட்டாவது கொஸ்டின் பாருங்க. பொருளின் பெயர் அதன் உறுப்புக்கு ஆகி வருவது என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ ஒரு பொருளோட பெயர் வந்து அதோட உறுப்புக்கு ஆகி வருவது முதலாக பெயர், ஆ ஆப்ஷன் ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் இருக்கு இல்லையா, ஸோ அதுதான் கரெக்டு, முதலாக பெயர் தான் கரெக்டான ஆன்சர். ஸோ ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்க. கூடு கட்ட தெரியாத பறவை எது? ஸோ எல்லாருக்குமே தெரியும் கூடு கட்ட தெரியாத பறவை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து குயில் தான். இ ஆப்ஷன் மூணாவது ஆப்ஷன் தான் கரெக்டு, குயில்.
பிரித்து எழுதுக. ஸோ இது வந்து பிரித்து பிரித்து எழுதுக, இது ஒரு T N P S C கொஷினில் கூட கேட்டிருக்காங்க. ஸோ குற்றிய லிகரம், குற்றிய லிகரத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா என் குற்றிய லிகரத்துக்கு வந்து எப்படி பிரித்து எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு பார்த்தீங்கன்னா இ ஆப்ஷன் குறுமை கூட்டல் லிகரம், குறுமை கூட்டல் லிகரம், இ ஆப்ஷன் தான் கரெக்டு. ஸோ பதினாறாவது கொஷின் பாருங்கள். டிசம்பர் சூடினால், டிசம்பர் சூடினார் என்ன பெயர்னு கேட்குறாங்க. ஸோ இது வந்து காலவாகு பெயர். ரெண்டாவது ஆப்ஷன் ஆ ஆப்ஷன் காலவாகு பெயர். ஸோ பன்னிரெண்டாவது கொஷின் பாருங்க. அரசு, அரசு என்ற சொல்லுக்கு எத்தனை மாத்திரைகள் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ அரசு என்ற சொல்லுக்கு எத்தனை மாத்திரைகள் பார்த்தீங்கன்னா மூணாவது ஆப்ஷன் இ ஆப்ஷன் இரண்டரை மாத்திரை, இரண்டரை மாத்திரை தான் இதுக்கு கரெக்டான ஆன்சர். ஸோ பதிமூணாவது கொஷின் பாருங்க. பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடுக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதில் வந்து பொருந்தாது எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஆப்ஷன் ரயில்னு இருக்கு இல்லையா, ஆ ஆப்ஷன் பொருந்தாதது வந்து ரயிலுங்கிறது தான் கரெக்டான ஆன்சர். பதினாலாவது கொஷின் பாருங்க. மருத திணையை பாடுவதில் வல்லவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இந்த மருத திணையை பாடுவதில் வல்லவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இளம் நாகனார். இள நாகனார், இள நாகனார் தான் ஆப்ஷன், ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் தான் கரெக்டு. ஸோ பதினஞ்சாவது கொஷின் பாருங்க. காட்டின் வளத்தை குறிக்கும் குறியீடு டேஷ் என்று அழைக்கப்படும். சாரி தப்பாக படிச்சிட்டேன். காட்டின் வளத்தை குறிக்கும் குறியீடு என்று அழைக்கப்படும் விலங்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இந்த காட்டின் வளத்தை குறிக்கும் குறியீடு என்று அழைக்கப்படும் விலங்கு பார்த்தீங்கன்னா புலி. புலி ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆ ஆப்ஷன் தான் கரெக்டு. பதினாறு பாருங்க. டேஷ் செய் விரும்பு என்பது ஔவையார் வாக்கு. அறம் செய்ய விரும்புன்னு சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் அறம். பதினேழுக்கு பாருங்க. வேறுபட்டது எது திசை சொல் கேட்குறாங்க. ஸோ இதில் வேறுபட்டது எதுன்னு பார்த்தீங்கன்னா அழுவம், இ ஆப்ஷன் கரெக்டு. அழுவம் நாலாவது ஆப்ஷன் தான் கரெக்டு, அழுவம். பதினெட்டு பாருங்க. வடமொழி என்று அழைக்கப்படும் மொழி எதுன்னு சொல்லி கேட்குறாங்க. வடமொழி என்று அழைக்கப்படும் மொழி எதுனா சமஸ்கிருதம். ஆ ஆப்ஷன் ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் சமஸ்கிருதம். பத்தொன்பதுக்கு பாருங்க. பகாப்பதம் எத்தனை வகைப்படும் சொல்லி கேட்குறாங்க. ஸோ பகாப்பதம் எத்தனை வகைப்படும் பார்த்தீங்கன்னா நான்கு வகைப்படும். இ ஆப்ஷன் மூணாவது ஆப்ஷன் நான்கு வகைப்படும். ஸோ கடைசி கொஸ்டின் பாருங்க. கை இதில் உள்ள ஐகாரம் எத்தனை மாத்திரை அளவில் ஒலிக்கும்னு சொல்லி கொடுக்குறாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா இரண்டு மாத்திரை, அதாவது இ ஆப்ஷன் நான்காவது ஆப்ஷன் இரண்டு, இதுதான் இதுக்கான கரெக்டான ஆன்சர். ஸோ மொத்தம் இருபது கொஷின்ஸ் பார்த்துருக்கோம். ஸோ இந்த கொஷின்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக மறக்காமல் இந்த வீடியோ பார்த்துட்டு ஒரு லைக் பட்டனை தட்டிக்கிங்க. வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.